அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னங்கிறத பாட்டு வரோம். இது வரைக்கும் நான்கு தலைப்புகளை நம்ம முடிச்சிட்டோம். இதில் ஐந்தாவது தலைப்பாக பார்த்தீங்கன்னா நிகழ்கலை, அதாவது நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள். இது பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து நிகழ்கலை அப்படின்னு உரைநடையை கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கலையில் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுக்கலை, நாடகக்கலையெல்லாம் தனி தலைப்பாகவே வரும். இது கலைகள், நிகழ்கலைகள் தொடர்பான செய்திகள் என்னங்கிறத இதில் பார்த்துடலாம். பழந்தமிழ் மக்களின் கலை, அழகியல், புதுமை ஆகியவற்றின் எச்சங்களை அறிய உதவுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிகழ்கலையாகும். மக்களால் விரும்பப்படும் மரபார்ந்த கலைகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா கரகாட்டம். கரகம் என்பது எதனை குறிக்கும்? பித்தளை செம்பையோ சிறிய குடத்தையோ குறிக்கும் கரகம் என்பது. கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கரகம் கும்பாட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. கரகச் செம்பில் எதனை நிரப்புகின்றனர்? கரகச் செம்பில் பார்த்தீங்கன்னா மணல் அல்லது பச்சரிசி கொண்டு நிரப்புகின்றனர். கரகச் செம்பில் எந்த பொம்மையை வைத்து ஆடுகின்றனர்? கிளி பொம்மை பொருந்திய மூங்கில் குச்சியை வைத்து தான் கரகச்செம்பில் வைத்து தான் ஆடுகின்றனர். கரகாட்டத்தில் எந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன? நையாண்டி மேல இசையும் நாகசுரம், தவில், பம்பை போன்ற இசைக்கருவிகள் கரகாட்டத்தில் பயன்படுத்தப்பட்டப்படுகின்றன. நீரற வரியா கரகத்து என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்னு பாருங்க, புறநானூறு. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா குடக்கூத்து. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, மாதவி எத்தனை வகையான ஆடல்கள்ல ஆடியிருப்பாங்கன்னு. கரகாட்டத்திற்கு அடிப்படை என கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா குடக்கூத்து ஆகும். தமிழகத்தில் கரகாட்டம் நடைபெறும் மாவட்டங்கள் எவை? மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் மாவட்டங்களில் கரகாட்டம் நடைபெறுகிறது. சலங்கை ஒலிக்க மயிலின் அசைவுகளை ஆடி காட்டும் ஆட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாட்டமாகும். கரகாட்டத்தின் துணையாட்டம் எது? கரகாட்டத்தின் துணையாட்டம் மயிலாட்டமாகும். பல வகையான காவடி வகைகள் என்ன? மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி என பல வகையான காவடி வகைகள் உள்ளன. காவடி ஆட்டம் நிகழ்த்தப்படும் நாடுகள் எது? இலங்கை, மலேசியா மற்றும் புலம் பெயர்ந்த தமிழர் வாழும் நாடுகளில் காவடி ஆட்டம் நடைபெறுகிறது. ஒயிலாட்டம் என்றால் என்ன? ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள ஒரு சிறு துணியை இசைக்கேற்ப வீசியும் ஒயிலாக ஆடும் ஆட்டம் தான் ஒயிலாட்டம் ஆகும். ஒயி ஒயிலாட்டத்தை யார் பெரும்பாலும் ஆடுகின்றனர்? ஆண்கள் தான் ஒயிலாட்டத்தை பெரும்பாலும் ஆடுகின்றனர். ஒயிலாட்டத்திற்கு இசைக்கப்படும் இசைக்கருவிகள் என்ன?
தோளால் கட்டப்படும் குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. தேவராட்டத்தின் பொருள் என்ன? வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம்தான் தேவராட்டம் என அழைக்கப்படுகிறது. ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேவராட்டம் ஆகும். தேவராட்டத்திற்கு இசைக்கப்படும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருமி. அது தேவ தந்துபி என்று துந்துபி என்று அழைக்கப்படுகிறது. தேவராட்டத்திற்கு எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பொது மரபு உள்ளது? எட்டு முதல் பதிமூன்று கலைஞர்கள் வந்து தேவராட்டத்தில் இருக்க வேண்டும் என்ற மரபு உள்ளது. தேவராட்டம் எவ்வாறு ஆடப்படுகிறது? வேட்டி கட்டியும், தலையிலும் இடையிலும் சிறு துணி கட்டியும், கால்களில் சலங்கை அணிந்தும் ஆடப்படுகிறது. இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் ஆடப்படும் ஆட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேவையாட்டம். சேவையாட்டத்தில் இசைக்கப்படும் கருவிகள் என்னென்ன? சேவை பலகை, சேமக்களம், ஜால்ரா போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. போலச் செய்தல் பண்புகளை பற்றி நடத்தப்படும் கலை எது? பொய்க்கால் குதிரையாட்டமாகும். அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் ஆட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரையாட்டம் ஆகும். பொய்க்கால் குதிரையாட்டம் என்னென்ன பெயர்களில் அழைக்கப்படுகிறது? புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்றும் அழைக்கப்படுகிறது. பொய்க்கால் குதிரையாட்டம் யாருடைய காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கருதப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மராட்டியர் காலத்தில். பொய்க்கால் குதிரையாட்டம் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கச்சிக்கொடி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பொய்க்கால் குதிரையாட்டம் கேரளாவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குதிரை களி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. எந்த ஆட்டத்திற்கு பாடல்கள் பயன்படுத்தப்படுவதில்லை? அந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரையாட்டமாகும். பொய்க்கால் குதிரையாட்டத்திற்கு இசைக்கப்படும் கருவிகள் என்னென்ன? நாகசுரம், நையாண்டி மேளம் இசைக்கப்படுகிறது. தப்பு ஆட்டத்தின் வேறு பெயர்கள் என்னென்ன? தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. தப்பாட்டத்தை எவ்வாறு அழைப்பர்? பறை என்று அழைப்பர். தப்பாட்டத்தை பற்றி திருப்புகழில் குறிப்பிட்டுள்ள குறிப்பிட்டுள்ளவர் யாருன்னு பாருங்க, அருணகிரி நாதராவார். தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள்களில் ஒன்றாக விளங்குவது எதுன்னு பாருங்க, பறையாகும். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக விளங்குவது எது? புலியாட்டமாகும். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டம் எதுன்னு பாருங்க, புலியாட்டம். புலியாட்டத்தில் எத்தனை பேர் ஆடுவர்? ஒருவர் அல்லது இருவர் இணைந்து ஆடுவர். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலை எதுன்னு பாருங்க, தெருக்கூத்து. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக விளங்கும் கூத்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து ஆகும். ஒரு கதையை இசை, வசனம், பாடல், ஆடல், மெய்ப்பாட்டுடன் ஆடும் படம் ஆடப்படும் கலை தான் வந்து தெருக்கூத்து ஆகும். களத்து மேடு, தெரு, கோவில் சார்ந்த கலையாக உள்ள கலை பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து ஆகும். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யாருன்னு பாருங்க, கூத்துப்பட்டறை நா முத்துசாமி என்ற கலை ஞாயிறு தான் தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி என்ற கலைஞாயிறு ஆவார். நாடக கலையில் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்தவர் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அவர்கள். கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அவர்கள் பெற்ற விருதுகள் என்னென்ன? இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றுள்ளார். தெருக்கூத்து யாருடைய கலையாக இருந்தது? வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது தெருக்கூத்து. அர்ச்சுனன் தபசு எதை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது? மழை வேண்டி. எந்த கலையை கதகளி போன்றும் மாற்றும் முயற்சி நடைபெற்று வருகிறது? தெருக்கூத்தை. தோற்பாவை கூத்து என்றால் என்ன? தோளால் ஆன பாவையை கொண்டு நிகழ்த்தும் கூத்து தான் தோற்பாவை கூத்து. தோற்பாவை கூத்தில் என்னென்ன இடம்பெறுகின்றன? இசை, ஓவியம், நடனம், நாடகம், பல குரலில் பேசுதல் போன்றவை இடம்பெறுகின்றன. தோற்பாவை கூத்தில் எது முதன்மை பெறுகிறது? அதாவது வெளிச்சம், ஒளிதான் முதன்மை பெறுகிறது. மரப்பாவையை பற்றி கூறும் நூல் எந்த நூல்னு பாருங்க, திருக்குறள். எந்த பாடல்களின் மூலம் தோற்பாவை கூத்தை பற்றி அறியலாம்? பட்டினத்தார் பாடல்கள் மற்றும் திருவாசக பாடல்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியும். தோற்பாவை கூத்தின் வேறு பெயர்கள் என்ன? பொம்மலாட்டம், கையுறை பாவை கூத்து என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. ராசசோழன், அதாவது ராசசோழன் தெரு எங்குள்ளது? கோலாலம்பூர், மலேசிய தலைநகர் கோலாலம்பூர்ல ராச ராசசோழன் தெரு உள்ளது. ராசசோழன் தெரு பற்றி கூறும் நூல் எந்த நூல்? ஐந்தாம் உலகத் தமிழ்நாடு தமிழ் மாநாட்டு மலர் தான் ராசசோழன் பற்றி தெரு பற்றி கூறும் நூலாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம தமிழறிஞர்களும் தமிழ் தொட்டுள்ள தொண்டும்ல ஐந்தாவது தலைப்பாக நிகழ்கலை, அதாவது நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.